காம்ரேடுகள் திடீர்னு காஷ்மீருக்கு பயணம். ஏன்னா அவர் தன்னுடைய முகநூல்லெல்லாம் அது போட்டிருந்தாரு. அங்கே போன உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தோம். இந்த பஹல்காம் தாக்குதல் நடந்த பொழுது காஷ்மீருக்கு தான் ஃபஸ்ட்டு ராகுல் காந்தி போனார். இருபத்தி ஆறு பேர் தாலி எடுத்திருந்தாங்க, அந்த இதுக்கு போகலை. அந்த காஷ்மீரில் வந்து ஒரு இஸ்லாமியர் வந்து அவரும் பாராட்டப்பட வேண்டியவர் தான். அவர் தான் துப்பாக்கி பிடுங்கிறதுக்காக முயற்சி பண்ணார், அவரை சுட்டுட்டாங்க, அடில் ஷா அப்படிங்கிறவர். அந்த குடும்பத்தை சந்திச்சு விட்டு சு வெங்கடேசன் அவர் வந்து முகநூலில் தைரியமான அந்த போராளியின் குடும்பத்தை நான் போய் பார்த்தோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் அதோடு மட்டும் சொல்ல, அடில் ஷா அவர் அப்பாவை போய் பார்த்தேன். அவர் சொன்னார், இதுதான் காஷ்மீர் அப்படின்னாரு.
ஆ
இது அவர் வந்து நாங்கள் அனைவரும் இந்த மாதிரி காஷ்மீரை பாதுகாப்பதற்கு மிகவும் குறியாக உள்ளோம், இதுதான் காஷ்மீரத்தின் குரல் அப்படின்னு சொன்னார் அப்படின்னாரு.
ஆ
எனக்கு அதை படிக்கும்போதே அவர்
சு வெங்கடேசன்
சு வெங்கடேசன் அவர் அதை படிக்கும்போதே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அடில் ஷாவோட அப்பாவுக்கு எப்படியும் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். அதில் அந்த ஃபோட்டோ கூட நான் பார்த்தேன். இப்போ எயிட்டி நைனில் பண்டிட்ஸ்லாம் அங்கே விரட்டினாங்கல்ல, காஷ்மீரி பண்டிட்ஸ்லாம்.
ம்
அப்போ இவர் ஒருவேளை அடில் ஷாவோட அப்பா எதிர்த்து குரல் கொடுத்துருப்ப, நான் அடில் ஷாவோட தியாகத்தை மதி போற்றுறேன், அடில் ஷாவோட அப்பாவோட மனதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது, புத்திர சோகம் வந்து அவர் ஆட்டி படைக்குது. இருந்தாலும் இதில் அரசியல் செய்யக்கூடிய அந்த
சு வெங்கடேசன்
வெங்கடேசன்ட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அடில் ஷா மாதிரி இதே குரல்ல பேசுறவங்க இருக்காங்கன்னு சொல்றான் இல்லையா அந்த ஆளு, அந்த ஆள்கிட்ட வந்து யாராவது கேட்கணும். நம்ம நாமளே கூட குண்டக்க மண்டக்க இனிமே திடீர்னு இந்த ஆளுக்கெல்லாம் போனை பண்ணி, ஏன்பா
பண்டிட்டை விரட்டும் பொழுது அதில் ஷாவின் அப்பா போராடினாரா அப்படின்னு கேட்கணுமா?
அடில் ஷாவோட அப்பா தான் போராடணுங்கிறது, வேற யாராவது போராடி இருந்தாங்களா, வேற யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்களா,
அந்த பண் பண்டிட்டுகளின் குரலற்றவர்களின் குரலாக
குரலற்றவர்களின் குரலாக மாறி அந்த நாதியற்றவர்களுக்காக யாராவது குரல் கொடுத்தாங்களா அப்படின்னு அதை கேட்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. ஆனால் இந்த சு வெங்கடேசன் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. இந்த ஆள் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகன். சிவாஜி கணேசன், கமலஹாசனுக்கெல்லாம் டஃப் ஃபைட்டு
அவரால் தான் நகைக்கடன் அந்த இது வாபஸ் வாங்கப்பட்டது உள்பட அவரே அதை சொல்லி ஒரு கோடி பார்வையாளர்களை தாண்டி விட்டது நான் பேசிய பேச்சு அப்படின்லாம் வேற சொல்லி.
எல்லாத்துலேயுமே பொய் புழுகு, ஒரு வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம், அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. பொய் ரெக்க கட்டி உடனே போயிடுங்க, உண்மை நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். இந்த மாதிரி இந்த பேங்க்குக்கெல்லாம் பொங்கல் லீவு மோடி அரசு உடலை அப்படின்னு சொல்லி சொன்ன முதல் பொய்யன் இந்த ஆள்.
வாயை திறந்தா பொய்யை தவிர வேற எதுவுமே பேச பேசாத இந்த ஆளு.
கீழடி பற்றி கூட இப்போ பேசுங்க.
கீழடியை பற்றி பேசும்போது ஷெகாவத்துக்கிட்ட கேட்குறாங்க, கஜேந்திர சிங் ஷெகாவத்துக்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைச்ச உடனே தான் நாங்கள் இதுக்கு ஒரு டெசிஷன் எடுக்க முடியும்னு உடனே அதுக்குள்ள இந்த ஆள் அங்கே வந்து கோமியம் கிடைக்கல போல இருக்கு அப்படின்னு கிண்டல் அடிக்கிறான். ஒட்டகமூத்திரம் குடிக்கிற இந்த பயலுக்கு ஒட்டகமூத்திரம் குடிக்கிறவன்ட்ட வாங்கி குடிக்கிறான். ஒட்டகமூத்திரம் கூட இந்த பையன் டைரக்டா குடிக்கல. எவனாவது ஒட்டகமூத்திரம்லாம் யாரும் குடிக்கலன்னு சொன்னாங்கன்னா அது சில பேர் இருக்கானுங்க, சில தத்த தரதலைங்க இருக்கு, இவனுக்கெல்லாம் போய் பதில் சொல்லணுமான்னு நம்ம கடந்து போய் அதை அந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணுறதில்ல, நாமளும் தரங்கட்டு போக வேண்டான்னு. ஒட்டகமூத்திரம் குடிக்கிறவன்ட்ட வாங்கி குடிக்கிற இந்த பயலுக்கு இவ்வளவு இருக்குன்னா, நான் ஒரு நம்ம கல்வெட்டு ராமச்சந்திரன், உங்களுக்கு நம்ம கல்வெட்டு ஆராய்ச்சியாளர், ஒரு பயாசரா இல்லாம உண்மையான கல்வெட்டு ஆராய்ச்சியாளர், எப்படி குடவாயில் பாலசுப்ரமணியமோ அந்த மாதிரி இவரும் அவருக்கு சார்பெல்லாம் இல்லாமல் பேசக்கூடியவர். அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த கீழடியை பற்றி இந்த பையன் எப்படிலாம் சொல்கிறானே, அந்த கீழடியில் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் கிடைச்சிதான் அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டார். திருவோடு அப்படின்னோடனே சைவர்கள் இது பண்ணுறது திருவோடு கூட இருந்திருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். இல்லைங்க அந்த பானை மேலெல்லாம் ஏதோ எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்குன்னாங்கல்ல, இப்போ திருவோடு இருந்தாக்க அதில் ஏதாவது பொறிக்கப்பட்டிருக்குமா, நீங்கள் என்ன கேட்க வரீங்க கொஞ்சம் டைரக்டாக கேளுங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், உண்டியல் ஏதாவது கிடைக்குமாங்க? உண்டியல் வந்து இந்த பெக்கர்ஸ் பவுல், நான் சொல்றது திருவோடுங்கிறது வந்து சிவனடியார்கள் வச்சிருக்கிறது. இந்த மாதிரி வெங்கடேசன் மாதிரி பிச்சைக்கார பயல்களுக்கு மூதாதையர்கள் இருந்திருப்பாங்கல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா இன்னும் இந்த கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வக்கரம் நிறைந்த கும்பல் தானே அது. ஒட்டுமொத்த அந்த கழித்து விடப்பட்ட இதெல்லாம் கழிசடை அப்படின்னு சொல்லி ஒரு எச்சம் ஒரு ஃபேக்டரின்னு இருக்கும்போது அதில் நல்ல ப்ராடக்ட்லாம் பிரிஞ்சு வந்துட்டு
இல்லை, எச்சம்னா சீனாவின் எச்சமா ரஷ்யாவின் எச்சமா?
சீனா ரஷ்யா அதோட அடிமை தானே இந்த பையன். அதனால நான் கேட்டேன் அவர்கிட்ட, அதில் உண்டியல் ஏதாவது கிடைச்சதான்னு. இங்கே பாருங்க, நம்ம நியாயமாக பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க அப்படின்னாரு. இல்லைங்க, இவன் ஏதோ ஓன் பண்ணிக்கிறத பார்த்தா, இவன் ஏன் ஓன் பண்ணிக்கிறது, இவன் யாருன்னா ஓன் பண்ணிக்கலாம், இவன் ஓன் பண்ணிக்க கூடாது. என்னுடைய இனிய நண்பர் பாலான்னு, கார்ட்டூனிஸ்ட் பாலான்னு இருக்காரு, அவர் தான் இவனுடைய இவனை பத்தி முத முதல்ல கொஞ்சம் தோல் இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் தமிழனின் அடையாளம் யாரு, இந்த ஆள் எலெக்ஷன்ல நின்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி இவர் தான் புஸ்தகம் எழுதி விருதெல்லாம் வாங்கினார்ல,
ஆமாம், வேல் வேல்பாரி இந்த புத்தகம்லாம் எழுதினார்
அந்த புத்தகம்லாம் எழுதும்போது இவர் தன்னை தமிழராக அடையாளப்படுத்தி கொண்டு தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு அப்படின்னு பேசின நபருக்கு பார்லிமெண்ட் சீட்டு கிடைச்ச அடுத்த செகண்ட்ல இருந்து இது திராவிட நாகரிகம், அதாவது திமுகவோட கூட்டணி வந்து முடிவாகி தான் கேண்டிடேட் ஆக போறோன்னு உடனே உடனே இந்த பையன் அடிச்ச பல்டி உண்மையை தமிழுங்கிறத விட்டுட்டு அதுக்கப்புறம் இவரோட தாய்மொழியை பத்தி ஏதோ சொல்றாங்க, இவர் வேற்று மொழி அப்படின்னு.
திராவிடம்
இருந்தா இருக்கட்டும், இது ஒன்றுபட்ட பாரதம், நமக்கு ஒன்றும் அதுல வந்து செப்பு மொழி ப செப்பு மொழி பதினெட்டுடையாள் அப்படின்னு பா மகாகவி பாரதியே சொல்லியிருக்கும் போது நாம அதை நம்ம பெருசுப்படுத்தலை.
இருக்கட்டும், அது ஒன்றும்
ஆனா அவங்களுடைய பார்வையில சொல்றேன், நண்பர் பாலா போன்றவர்கள் பார்வையில இந்த ஆள் வந்து ஒரு திருட்டு பைய, இவன் வந்து மொழி இனம் இதை வச்சு அரசியல் செஞ்சுட்டு இப்ப திடீர்னு திராவிடம்னு பல்ட்டி அடிக்கிறான், இவன் ஒரு நம்பத்தகாத ஆளு அப்படின்னாங்க. அப்பதான் நான் இன்னொரு கருத்து எனக்கு மனசுல பட்டுது. இந்த ஆள் இந்த மாதிரிலாம் பேசும்போது இவன் ஒரு டூரிஸ்ட் கைடு. இந்த டூரிஸ்ட் கைடுக்கு பேச்சை பார்த்தீங்களா நீங்க? கைடோட வேலையை பார்க்காம போய் மதுரையில போனோமா, மதுரையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவன் என்னைக்காவது பேசியிருக்கானா? என்னைக்கா இருந்தாலும் அவன் கட்சி செஞ்ச கொள்கையை பத்தி கூட, அவன் கட்சிக்கு முன்னாடி இருந்த சாதனைகளை பத்தி கூட அவன் பேசுறது இல்லை. இப்ப வந்து பெரிய தத்தி புகழும் சின்ன தத்தி புகழும் தான் பாடுறான். அதை தாண்டி அந்த ஆள் வாயை திறந்தான்னா பிஜேபியை பத்தி விமர்சிக்கிறதான் தன்னோட மு முச்சூடும் அவனோட வேலையா வச்சிருக்கான்.
நீதிபதியை கூட ஒருமையில் பேசிய அந்த ஒரு கேஸு கூட அவர் மேலே போடலான்னு இருந்தது. அது என்ன ஆச்சுன்னு தெரியல.
அதாவதுங்க, பதவிக்காக ஈவேரா சொன்னதுதான், எவன் காலையும் கழுவி குடிப்பான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொன்னதை இன்னைக்கு வாழும் உதாரணமா நம்ம அதுல பல பேர் இருக்காங்க, அருணன் இருக்காரு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்காருல. அந்த போட்டியில ரேஸ்ல நூலிழையில முன்னாடி நிக்கிறது இந்த பய
சு வெங்கடேசன்
சு வெங்கடேசன் தான். இந்த கட்சியே ஒரு கேடுகட்ட கட்சிங்கிறதுக்கு உதாரணம் உதாரணம் சொல்றேன். பார்க்குறவங்க யாராவது என்ன கடுமையா பேசினாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் சொல்லணும். கேரளாவில் ஒரு பை எலெக்ஷன் வருது. அந்த பை எலெக்ஷனுக்கு கம்யூ காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் போட்டி போட்டுட்டு யாரோட கூட்டணி வைக்குதுன்னு பாருங்க. இந்த காங்கிரஸ் கட்சி அந்த மலப்புறத்துல தீவிரமாக இயங்கக்கூடிய, தீவிரம்னா சித்தாந்த தீவிரம், கரு கருத்து தீவிரம் இல்லை, அவங்க செயல்பாடுகள்லேயே குண்டக்க மண்டக்க இருந்து தீவிரவாதத்தை கூட ஆதரிக்க தயங்காத ஒரு இயக்கத்தோட அவங்க போய் கூட்டணி பேசுறாங்க. இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு கூட்டணி பேசினது யாருன்னா முன்னாள் கோவை எம்பி நடராஜன் போய் யார்கிட்ட போய் பேசுறாரு? மதானி பிடிபி ஆபீஸ்ல போய் மதானி யாரு?
மாதன்
கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல convicted criminal, master mind, convicted கிரிமினல்கிட்ட கூட்டணி பேசுற இந்த பயலுக நமக்கு கண்ணியத்தை பத்தியும் தேசபக்தியை பத்தியும் பொது வாழ்க்கையை பத்தியும், அதுவும் வந்து மதவெறின்னு சொல்லி நம்மள வேற சொல்றான்.
மா master mind.
இதுல மதவெறியர்களுக்கு கண்ணை மறைத்து விடும். இதை போன்ற அற்புதங்கள் நாடெங்கிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதான் தான் நாங்க சொல்றோம், நாடெங்கும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுனால்தான் இந்த நாடு வந்து அமைதியா இருக்கு. ஒன்ன மாதிரி ஓட்டு பொறுக்கி அரசியலுக்காக கோயம்புத்தூர்ல போய் குண்டு வச்சு அறுபது பேரோட தாலி அறுத்தவன்ட்டு போய் கூட்டணி வைக்கிற நீ பேசலாமா? யார் வேணா பேசலாம். கடுமையா நீ இப்படிலாம் பேசாத, உரிமையில பேசலாமா? மட்டு மரியாதைலாம் இவனுக்கு இவ்வளவுதாங்க மரியாதை. யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவனுக்கு அந்த மொழியில மட்டும்தான் பேச முடியும். இந்த வெங்கடேசன் போன்றவர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசி கடந்து போய்விடலாம் என்று நினைத்தால் இதை விட கடுமையாக நாம் ரியாக்ட் செய்வோம்.